வாழ்வில் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது அன்பு நலமா செல்வ வளமா?
நாட்டோட கலாச்சாரம், நம்ம நாட்டோட பண்பு எல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அன்பு தான் இந்தியாவோட ஒரு அடையாளம்.
ஒரு பெண் கடவுள்கிட்ட போய் அழுதாளா, கடவுளே எனக்கு ரொம்ப கஷ்டத்துல மனசு விட்டு கதறி அழுதேன், ஒரு மனுஷனும் யாரும் வரவே இல்லை, எனக்கு மரணம் கூட நெருங்கவில்லையே ஏன்னு கேட்டாராம். அதுக்கு கடவுள் சொன்னாரா, விதி இருந்தால்தான் மரணம் உன்னை நெருங்கும், நிதி இருந்தால்தான் மனிதன் கூட உன்னை நெருங்குவான்னு சொன்னா, இன்னைக்கு பணம் இருந்தாதான் வாழ்க்கையில மகிழ்ச்சியே இருக்கும் நடுவர்களே.
ஒரு குழந்தையை பெற்றோர் ஏந்துவதற்கு முன்பே கைகளில் ஏந்தக்கூடிய அற்புத தெய்வம் தான் சார் நர்ஸ்.
இன்றைக்கு எல்லோரும் பணத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒரே அவசியம் என்னவென்று தெரியுமா? நாம் வாழாத வாழ்க்கையை நம் அடுத்த தலைமுறைகள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லோரும் செல்வத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
மதுரை முத்து தலைமையில் நடைபெற்ற பெண்கள் தின சிறப்பு பட்டிமன்றம் நாளை இரவு ஏழு மணிக்கு நமது புதுயுகத்தில்.